Praise the Lord. ஆண்டவர் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற வல்லமுள்ள நாமத்தால் இந்த நாள் கர்த்தருடைய வார்த்தை மூலம் உங்களை சந்திக்கிறது மிக்க மகிழ்ச்சி. இந்த நாள் கர்த்தர் நமக்கு கொடுத்த வார்த்தை நீதிமொழிகளின் புத்தகம் பத்தாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனம். கர்த்தரின் ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும், அதனோடு அவர் வேதனை கூட்டார். கர்த்தரின் ஆசீர்வாதம் தான் ஒரு மனுஷனுக்கு செல்வத்தை உண்டாக்கும், ஐஸ்வர்யத்தை கொடுக்கும். ஹல்லேலூயா. வேத வசனம் சொல்லப்பட்டிருக்கு, கர்த்தரின் ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும், தேவன் அதனோடு என்ன கூட்ட மாட்டாரா? வேதனையை கூட்ட மாட்டார். ஹல்லேலூயா. வேதனை இல்லாத ஐஸ்வர்யம், வேதனை இல்லாம செல்வம், வேதனை இல்லாத சொத்து யார் தான் கொடுக்க முடியும்? கர்த்தர் தான் கொடுக்க முடியும். கர்த்தருடைய ஆசீர்வாதம் என்னத்தை கொடுக்குமா? உண்மையான செல்வங்களை கொண்டு வரும். அழகான மொழிபெயர்ப்புகள் சொல்லப்பட்டிருக்கு. கர்த்தரின் ஆசீர்வாதம் உண்மையான செல்வங்களை கொண்டு வரும், அது நம்மை ஐஸ்வர்யவனாக்கும், செல்வத்தை நிலைநிறுத்தும், செல்வத்தை கொண்டு வரும். ஹல்லேலூயா. செல்வத்தை கொண்டு வரும். மேலும் அதில் எந்த ஒரு தொந்தரவும் இல்லையா? மேலும் அதில் எந்த வித தொந்தரவும் இல்லை. இங்க வேதம் சொல்லுது, அதோட வேதனை கூட்டார். அவர் செல்வத்தை கொண்டு வரும்போது அதுல என்ன இருக்காது? தொல்லை இருக்காது, தொந்தரவு இருக்காது, சிரமம் இருக்காது, துன்பம் இருக்காது, வருத்தம் இருக்காது, வேதனை இருக்காது, வேதனை இருக்காது. தேவனுடைய ஆசீர்வாதம் ஒரு மனுஷனுக்கு என்னத்தை கொண்டு வரும்? உண்மையான செல்வத்தை, ஆஸ்தியை, அந்தஸ்தை, உயர்வை, கனத்தை நமக்கு கொண்டு வரும். அன்பு தேவஜனமே, கர்த்தருடைய ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும். அதனோடு அவர் வேதனை கூட்டார். தேவன் கிட்டேருந்து வருமானால் அதுல வேதனை இல்லை, சிரமம் இல்லை, நெருக்கம் இல்லை, கண்ணீர் இல்லை, கவலை இல்லை, கஷ்டம் இல்லை, போராட்டம் இல்லை, வலி இல்லை, துக்கம் இல்லை, துன்பம் இல்லை. அன்பு தேவஜனமே, அருமையான ஒரு தம்பி, அவர் தன்னுடைய வியாபாரத்துக்காக போயிட்டு வரும்போது இப்படியா ஒரு உடல் ஊனமுற்றவர் நிறைய ஸ்டிக்கர்ஸு, பென்னு, பென்சில் அந்த மாதிரி நிறைய பொருளெல்லாம் வித்துட்டு இருந்தார். அப்போ வித்துட்டு வரும்போது அந்த தம்பி ஒரு பேக்கரியில் வேலை செஞ்சுருந்தார். அதை டெலிவரி பண்ண மற்ற கடைகளில் மற்ற கடைகளில் பேக்கரிஸில் யார் யார் என்னென்ன ஆர்டர் கேட்குறாங்களோ அந்த ஆர்டரை கொண்டு போய் டெலிவரி கொடுக்கணும். அப்படியே இருக்கும்போது இந்த தம்பி சரின்னு சொல்லிட்டு அந்த உடல் ஊனமுற்றவர்கள் ஒரு வியாபாரம் பண்ணுறாரு, அவர்கிட்ட நம்ம போய் நமக்கு தேவையானதை வாங்கிட்டா அது அவருக்கு கொஞ்சம் பிரயோஜனமாக இருக்கும், ஆசீர்வாதமாக இருக்கும்னு சொல்லிட்டு இந்த தம்பி போயிட்டு பென்னு, பென்சில் என்னென்ன அவர் விற்கிறாரோ சில காரியங்கள்லாம் விற்றுட்டு இருந்தார் அவருக்கு. அதெல்லாம் வாங்கும்போது அங்கே அவர் வசனத்தை வச்சுருந்தார், ஸ்டிக்கரில் வசனத்தை வச்சுருந்தார். வசனத்தை வைக்கும்போது இந்த வசனம் ஸ்டிக்கர் இருந்து பெண்ணில் இருந்தது. அந்த பெண்ணில் இந்த வசனம் இருந்தது. கர்த்தருடைய ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும், கர்த்தரின் ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும். அதை பார்த்துட்டு கர்த்தரின் ஆசீர்வாதமா, அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்ணை வாங்கி வாங்கலாமா வேண்டாமா, வாங்கலாமா வேண்டாமா அப்படின்னு. அப்போ இன்னைக்கு நம்ம ஒரு ஆசீர்வாதமாக ஐஸ்வர்யத்தோடு நம்ம வாழணுமே. ஆனால் இந்த பெண்ணில் என்ன எழுதிருக்குது? கர்த்தரின் ஆசீர்வாதம் தான் ஐஸ்வர்யத்தை தரும்னு எழுதியிருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு அந்த உடல் ஊனமுற்றவர்கிட்ட என்னென்ன வேணுமோ அதெல்லாம் வாங்கிட்டு அந்த இரவு தன்னுடைய படுக்கைக்கு வேலையெல்லாம் முடிச்சு தன்னுடைய படுக்கைக்கு போயிட்டு அந்த பெண்ணை எடுத்து திருப்பி திருப்பி பார்க்குறாரு. இந்த கர்த்தர் ஐஸ்வர்யத்தை தருவாரா? இந்த கர்த்தர் ஐஸ்வர்யத்தை தருவாரா? அப்போ நான் இதுக்கப்புறம் கஷ்டப்பட தேவையில்லையா? இந்த கர்த்தரை தேடினா போதுமா? இந்த கர்த்தரை நான் நம்பினா போகணுமா? நான் இன்னைக்கு ஐஸ்வர்யமா வாழணும்னா இன்னைக்கு என்னென்னவோ எவ்வளோ கஷ்டப்படுறேன்னு இரவும் பகலும் ஓயாத பாடுகள், கண்ணீரின் மத்தியில், கவலையின் மத்தியிலே, ஓயாத பாடுகளில், வேதனைகளை, வலிகளை நான் அனுபவித்து கொண்டிருக்கிறேனே. நான் இன்னைக்கு ஐஸ்வர்யமா வாழணும்னா, ஆசீர்வாதமா வாழணும்னா நான் என்ன செய்யணும்? ஆனால் அந்த பெண்ணில் எழுதியிருக்குது, கர்த்தரின் ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தரும். அவர் என்னை ஆசீர்வதிப்பாரா? என்னை ஆசீர்வதிப்பாரா? அந்த கர்த்தர் என்னை ஆசீர்வதிப்பாரா? அப்படியே பல கேள்விகள், என்ன செய்யறது என்று தெரியாது இருந்தார். அதுக்கப்புறம் அவரோட வேலை செய்கிற ஒரு வாலிப கிறிஸ்துவ சகோதரர்கிட்டும் அந்த பெண்ணை காண்பித்து, நான் இதை ஒரு பெண்ணை சில நாட்களுக்கு முன்பாக ஒரு சகோதரனிடம் வாங்கினேன், இது இந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம் எனக்கு தெரியல, இது நீ சொல்ல முடியுமா அப்படின்னு அந்த நண்பர்கிட்ட கேட்டார். அந்த நண்பர் அந்த வசனத்துக்கு உண்டான அர்த்தத்தை சொன்னார். அந்த நண்பர் அந்த வசனத்துக்கு உண்டான அர்த்தத்தை சொன்னார். நான் கர்த்தரை நம்பும்போது அவர் என்னை ஆசீர்வதிப்பார். அவர் நான் தே- அவருக்கு உண்மையாக இருக்கும்போது அவர் என்னை ஆசீர்வதிப்பார். அவரை தேடும்போது என்னை ஆசீர்வதிப்பார். அது மட்டும் இல்லை, அவர்களை கொடுக்கும்போது, அவர் பாதம் அமரும் போது ஆசீர்வதிப்பார். அப்படியா பல காரியங்களை, அவர் வாழ்க்கையில் நடந்த காரியங்கள் மட்டும் இல்லை, இந்த வேத சத்தியத்தில் இருக்கிற காரியங்களை அந்த சகோதரனோடு பங்கு பகிர்ந்து கொண்டார். அவருக்குள்ள ஒரு விசுவாசம் பிறந்துச்சு. அவர் சொன்ன அந்த கர்த்தரை பற்றி சொன்னதில் அவருக்குள்ள விசுவாசம் பிறந்தது. நீங்கள் அந்த கர்த்தரை எங்கே போய் சந்திப்பீங்க, பேசுவீங்க? தேவனுடைய ஆலயத்தில். நான் இந்த சபைக்கு போகிறேன். அப்படியா? இவர் கூட சேர்ந்து போக ஆரம்பித்தார். போக ஆரம்பித்தார். நாட்கள் தேடுன நாட்கள் கடந்தது. கர்த்தரை தேட ஆரம்பித்தார், ஜெபிக்க ஆரம்பித்தார். ஜெபிக்கிறது எப்படின்னு கற்றுக்கொண்டார். ஆண்டவரோடு நடக்கிற காரியங்களை கற்றுக்கொண்டார். சத்திய வசனங்களை வாசிக்க ஆரம்பித்தார். தேவனோடு பேச ஆரம்பித்தார். தேவனோடு நெருங்க ஆரம்பித்தார். எந்த ஒரு பேக்கரியில் இவர் கூலி தொழிலாளர்களா டெலிவரி மேனாக இருந்தாரோ அவருக்கென்று ஒரு சொந்த பேக்கரியை கர்த்தர் கொடுத்தார். அவர் கர்த்தர் உயர்த்தினார், அவரை ஆசீர்வதிச்சார். எல்லையில்லா நன்மைகளால் நிரப்பி இன்றைக்கு ரட்சிக்கப்படுகிற, புதுசாக ரட்சிக்கப்படுகிற பிள்ளைகளுக்கு வாலிப பிள்ளைகளுக்கு படிப்புக்குரிய காரியங்கள், காலேஜ் படிப்புக்குண்டான காரியங்கள், சிறு பிள்ளைகளோட படிப்புக்குண்டான காரியங்கள், அவர்களுக்கு உண்டான பண தேவைகள், புக்கு, நோட்டு, புத்தகம், ஃபீஸு, அப்படியா அந்த வாலிப சகோதரன் அவர்களை தேவன் அவரை ஆசீர்வதித்த அந்த ஆசீர்வாதத்தினால இன்றைக்கு ஏழை எளிய ஜனங்களுடைய படிப்புக்கு, ஏழை எளிமையை சிரமப்படுகிற பிள்ளைகளோட படிப்புக்கு இன்னைக்கு உதவி உதவி கொண்டிருக்கிறார். அன்பு தேவ ஜனமே, அந்த மனுஷன் அந்த வார்த்தை கேட்ட மாத்திரத்துல அவருக்குள்ள ஒரு மாற்றம், அந்த வார்த்தையினுடைய அர்த்தத்தை ஆழத்தை கேட்ட மாத்திரத்துல தேவன் மேல ஒரு பற்று. ஒரு மனுஷனை தேவன் ஆசீர்வதிப்பாரானால் ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தருமா? தேவன் அப்படியே ஆசீர்வதிச்சாரே. தேவன் ஆபிரகாமை செல்வ சீமானாய் வைத்தாரே, யாக்கோபை ரெண்டு பரிவாரங்களோடு வைத்தாரே, நூறு மடங்கு பலனை ஈசாக்குக்கு தேவன் கொடுத்தாரு. அன்பு தேவ ஜனமே, கர்த்தர் ஒரு மனுஷனை ஆசீர்வதிப்பாரானா அதுல வேதனை இருக்காது, துக்கம் இருக்காது, வலி இருக்காது. அது மட்டும் இல்லை, போராட்டம் இருக்காது, பிரச்சனை இருக்காது, சிரமம் இருக்காது, துன்பம் இருக்காது, வேதனை இருக்காது. கர்த்தருடைய ஆசீர்வாதமே உண்மையான செல்வத்தை கொண்டு வரும். அன்பு தேவ ஜனமே, கர்த்தருடைய ஆசீர்வாதமே செல்வத்தை நிலைநிறுத்தும். கர்த்தருடைய ஆசீர்வாதம் உன்னை ஐஸ்வர்யவான் ஆக்கும். அது மட்டுமல்ல, கர்த்தருடைய ஒரு ஆசீர்வாதம் ஒரு மனுஷனை வளப்படுத்தும், ஒரு மனுஷனை பணக்காரனாக்கும், செல்வந்தனாய் மாற்றும். அன்பு தேவ ஜனமே, அந்த மனுஷன் அந்த வார்த்தையை நம்பி ஆண்டவரை விசுவாசிச்ச, ஆண்டவரே என் கஷ்டத்துலேருந்து உங்களுடைய ஆசீர்வாதம், என் கஷ்டத்துலேருந்து, கண்ணீர்லேருந்து, என் துன்பத்துலேருந்து, என் வருத்தத்துலேருந்து, என் நெருக்கத்துலேருந்து உங்களுடைய ஆசீர்வாதம் என்னை ஆசீர்வதிங்க ஐயா. நான் ஐஸ்வர்யவன் ஆகணும்னு விரும்பலப்பா, நான் ஆசீர்வாதமாக இருக்க விரும்புகிறேன்ப்பான்னு அந்த மகனோட விருப்பத்தை தேவன் நிறைவேற்றி இன்றைக்கு அவர் ஆசீர்வாதமாக இருக்கிறார். அதே ஆசீர்வாதம் தேவன் அவரை உயர்த்தி ஆசீர்வதிச்சு போல இன்றைக்கு அநேக பிள்ளைகளுக்கு அவர் ஒரு ஆசீர்வாதமான பாத்திரமா இருக்கிறார். அன்பு தேவஜனமே, இந்த நாள் சத்தியத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுடைய வாழ்க்கையிலும் தேவன் கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு ஐஸ்வர்யத்தை தரும். தேவன் அதனோடு வேதனை கூட்டார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவருடைய வார்த்தையை நம்பி ஆண்டவரை தேடுகிறதிலும், ஆண்டவருக்கென்று கொடுக்கிறதிலும், தேவ சமூகத்தில் அமருகிறதிலும், தேவனோடு நடக்கிறதிலும், தேவன் விரும்புகிற விலையேறு பெற்ற பாத்திரமாய் தன்னை அர்ப்பணித்து வாழும்போது தேவனுடைய தெய்வீக ஆசீர்வாதங்கள், நன்மைகள் ஏராளமாய் தாராளமாய் அந்த மகனோட வாழ்க்கையில வெளிப்பட்டது போல இந்த நாள் சத்தியத்தை கேட்டுக்கொண்டிருக்க உங்களோட வாழ்க்கையிலும் தேவன் நிறைவான ஆசீர்வாதங்களை, ஐஸ்வர்யங்களை கர்த்தர் கொடுப்பாராக. கண்களை மூடி அன்பின் ஆவியானவர் கேட்ட சத்திய வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம் அப்பா. இந்த நாள் சத்தியத்தை கேட்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளோட வாழ்க்கையில எத்தனை வலிகள், எத்தனை வருத்தங்கள், எத்தனை பாடுகள், கண்ணீர்கள், துன்பங்கள், சிரமங்கள் பா. இது மத்தியில ஆண்டவரே உம்மை தேடுகிற பிள்ளைகள் வாழ்க்கையில உம்முடைய உண்மையான ஆசீர்வாதம் அப்பா, உம்முடைய ஆசீர்வாதம் பிள்ளைகளுக்கு ஐஸ்வர்யத்தை கொண்டு வருமே. அதற்காய் ஸ்தோத்திரம். உயர்த்துகிற கரம் வெளிப்படட்டும்பா.
உம்முடைய பிள்ளைகளை நடத்துகிற கரம் வெளிப்படட்டும்பா. ஆவியான தேவனே உம்மை துதிக்கிறோம்ப்பா. சத்தியத்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். அன்பு தேவ ஜனமே, கர்த்தருடைய ஆசீர்வாதம் அந்த மகனோட வாழ்க்கையில ஐஸ்வர்யத்தை கொண்டு வந்தது போல, தேவன் ஆசீர்வதித்த அந்த ஆசீர்வாதத்தினால அவர் அநேகருக்கு ஆசீர்வாதமான பாத்திரமா இருந்தது போல, தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாரானால் நீங்களும் ஜாதிகள் மத்தியில ஜனங்கள் மத்தியில அநேகருக்கு ஆசீர்வாதமான பாத்திரமா இருப்பது நிச்சயமே. God bless you. Have a blessed day.